semiya kichadi டேஸ்ட்டாக உதிரி உதிரியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெயில் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்சிருக்க ஒரு வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து கட் பண்ணி வச்சிருக்க காய்கறியும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். நான் இன்னைக்கு கேரட்டும் ஃப்ரெஷ்ஷான பட்டாணியும் தான் சேர்த்துருக்கேன். என்கிட்ட பீன்ஸ் இல்லை, இருந்தால் சேர்த்துக்குங்க. கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் சேமியாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கரெக்டாக அந்த காய்கறி மூழ்கிற அளவுக்கு தான் சேர்க்கணும். அப்போ தான் சேமியா உதிரி உதிரியாக வரும். சேமியாவை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஃபைனலாக மல்லி இலை, புதினா இலை சேர்த்து மூடி போட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். மல்லி புதினா சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 2 மினிட்ஸுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி அப்படியே விட்டுருங்க, ஓப்பன் பண்ண வேண்டாம். அப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான உதிரி உதிரியான semiya kichadi ரெடி ஆயிரும்.